மற்றும் பணிபுரியும் சுகாதார நிபுணர்களுக்கு 16 பில்லியன் ரூபாய் மதிப்பிலான 20,000 உதவித்தொகையை வழங்குகிறது. தொடர்பு கொள்ளுங்கள் 0114651144 அல்லது பார்வையிடுங்கள் www.iihs.edu.lk. விரயங்கள் உடன் IIHS ஐ தொடர்பு கொள்ளுங்கள்.
எங்க அவசரமா போறீங்க?
சவுதி அரேபியா ஹங்கர் ஸ்டேஷன் கம்பெனிக்கு டெலிவரி டிரைவர் இன்டர்வியூக்கு போறேன். நல்ல ஒரு சந்தர்ப்பம்.
அது என்ன நல்ல சந்தர்ப்பம்?
ஸ்ரீலங்கா லைசனுக்கு 6700 ரியால் வரை சம்பளம் கிடைக்குது.
இன்று நீங்களும் விரையுங்கள். சவுதி அரேபிய ஹங்கர் ஸ்டேஷன் டெலிவரி டிரைவர் நேர்முக பரீட்சைக்காக ஆஷிப் டிராவல்ஸ் நோக்கி அழையுங்கள். 0782299971. Ashif travels, Colombo 3.
எங்கும் ஒற்றை நாமம் அன்றும் என்றும் நீயே, காலங்கள் வருடும் தென்றெல்லாம் உமைகள் உன் பெயர் தாங்கி பெருமை பாடி போகும் தமிழால் உலகாளும் இசை தென்றலா. நம் அன்னை வானொலி நீயே, காற்றலையில் உன்னாலே தீயே, விதை போட்டதும் யாரு நீயே, நிகர் வேறேதும் இல்லை.
Thendral FM 104.7, 104.9 island wide.
இது எங்கள் தென்றல் வானொலி.
மஞ்சள் கொத்தோடு மாமரத்து இலையோடு இஞ்சி தண்டோடு எறும்பூரும் கரும்போடு பட்டு புதுப்பானை வாயெல்லாம் பால் பொங்க பட்டு புதுச்சோறு பொங்கி வரும் பொங்கல் இது. பொங்கலோ பொங்கல். நேர்கள் அனைவருக்கும் இலங்கை வானொலியின் தைத்திருநாள் நல்வாழ்த்துகள்.
ஹலோ தென்றல். கலகலப்பான கருத்து பரிமாறல்கள் உங்கள் கவலைக்கு மருந்தாகும். ஹலோ தென்றல்.
இப்பொழுது இருந்து 8 மணி வரைக்கும் கலக்கலான ஹலோ தென்றலோடு இணைந்திருக்க போகிறோம். இன்றைய தினம் பொங்கல் பண்டிகை தினமாகவே பொங்கல் வாழ்த்துக்களையும் கூட உறவுகள் நண்பர்களுக்கு நீங்கள் சொல்லலாம். அழைப்பை ஏற்படுத்தலாம் 0112 67 64 64 வழியாக அல்லது 0112 67 68 68க்கு அழைப்பை ஏற்படுத்தி பேசலாம். இப்பொழுது பேசுவோமா? வணக்கம். ஹலோ.
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க. உங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்.
குன்றுலையாவிலிருந்து அனுராதா பேசுகிறேன்.
அதுதான் பொங்கல் வாழ்த்து சொன்னேன். என்ன அனுராதா?
கொஞ்சம் விளங்கவில்லை, தெளிவாக வரவில்லை.
விளங்கலையே. அப்ப எப்படி பேசுறீங்க?
இந்த தைத்திருநாளை கொண்டாடும் தமிழர்கள் அனைவருக்கும், இலங்கை வானொலி அறிவிப்பாளர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டேன்.
ம் ம்
அத்துடன் சுவிஸில் இருக்கும் சிவனேசன் ஜெயந்தி மற்றும் ஜெனோசன், லக்மிலா, மஞ்சுளா, கிரிஜா, பிரியா, சர்மிளா, உமா, பிரசாந்தினி அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, நன்றி, வணக்கம். உங்களுக்கும் வாழ்த்துக்கள். இப்பொழுது பேசலாமே. வணக்கம்.
வணக்கம்.
ஆஹா.
உங்களுக்கு இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஓ.